ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to my YouTube channel. இன்றைக்கி நான் வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய ஃப்ரீ ஃபயர் அக்கௌண்ட்டில் வந்து நான் போட்டிருக்கிற இந்த ஒரு weekly membership நீங்கள் எல்லாருமே உங்களோட ஐடியிலையும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். எப்படி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, weekly membership வந்து நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபா. அந்த நூற்றி ஐம்பத்தொம்பது ரூபான்றது எப்படி ப்ரோ நாங்கள் எல்லாருனாலுமே வந்து போட முடியும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிம்பிளான ஒரு ட்ரிப்பு மூலியமாக தான் இந்த ஒரு weekly membership நம்ம வந்து போட போகிறோம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் வீடியோலேயே சொல்கிற மாதிரியும் எல்லாருமே அவங்க வீடியோவில் சொல்கிற மாதிரியும் வந்துட்டு இந்த ஒரு ஆப்பை ஏற்றுங்க, இந்த ஆப்லேருந்து நீங்கள் காயின்ஸ் ஏர்ன் பண்ணிட்டு நீங்கள் weekly membership வந்து போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறது கிடையாது. எப்படி வந்து இதை பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட playstore ஆப்பை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களோட playstore நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் உங்களோட அந்த ப்ரொஃபைல் பிக்சர் பக்கத்துலேயே வந்துட்டு இந்த ஒரு பெல் ஐக்கான் சிம்பிள் ஒன்று இருக்குது பார்த்துருக்கீங்களா? எஸ், இந்த ஒரு பெல் ஐக்கானை நீங்கள் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு உள்ள ஏதாச்சும் ஒரு அக்கௌண்ட், கண்டிப்பாக ஒரு மூணு நாலு ஜிமெயில் வச்சுருப்பீங்க. அந்த ஏதாச்சும் ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட்டில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆஃபர் காமிச்சிட்டு கீழே கிளைம் now அப்படின்ற மாதிரி கேட்குதான்னு பாருங்கள். உங்களுக்கு இந்த கீழே வந்துட்டு இந்த கிளைம் நோன்னு கேட்டுச்சா அந்த கிளைம் நோ கொடுங்க. கொடுத்தோடனே நான் வந்துட்டு இந்த ஆல்ரெடியே நான் வந்துட்டு நேற்று இந்த ஆஃபரை வச்சு தான் வந்துட்டு நான் weekly membership போட்டதுனால இப்போ எனக்கு நீங்கள் அந்த ஆஃபரை வந்து நீங்கள் உங்க எடுத்துட்டீங்க, கிளைம் பண்ணிட்டீங்கன்ற மாதிரி காட்டுது. உங்களுக்கு வந்து எப்படி காட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து காட்டும். இந்த மாதிரி காட்டினோடனே ஷாப் அப்படின்றத நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஷாப் now அப்படின்றத நீங்கள் வந்து கொடுக்கவே கூடாது. அந்த ஷாப் நவுன்ற கொடுக்காம உங்கள் செட்டிங்ஸ்குள்ளே வந்துட்டு யூசர் அக்கௌண்ட்ன்றதுக்குள்ளே நீங்கள் வந்து போய்க்கோங்க. சரி, எந்த ஒரு அக்கௌண்ட்டில் வந்துட்டு அந்த ஆஃபர் இருக்கோ அந்த அக்கௌண்ட்டை மட்டும் உங்கள் மொபைலில் வச்சுக்கிட்டு மிச்சம் இருக்கிற எல்லா அக்கௌண்ட்டுமே டெலீட் பண்ணணும். டெலீட் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த அக்கௌண்ட் டெலீட் பண்ணணுமோ அந்த அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணிட்டு இந்த மேலே த்ரீ டா அந்த டாட் மாதிரி காட்டும். அந்த டாட்டை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ரிமூவ் அக்கௌண்ட்டுன்ற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு அந்த அக்கௌண்ட்டை நீங்கள் வந்துட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ ரிமூவ் பண்ணிட்டு நீங்கள் வந்துட்டு உங்களோட கேமுக்குள்ளே நீங்கள் வந்துட்டு லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் உங்கள் கேமுக்குள்ளே லாகின் பண்ண உடனே இப்போ நம்மளோட அந்த weekly membership போடுற இடத்துக்குள்ளே போய்க்குவோம். டைமண்டை கிளிக் பண்ணிட்டு மெம்பர்ஷிப்குள்ளே நம்ம வந்துட்டு இப்போ போனதுக்கப்புறம் வந்துட்டு இந்த weekly membership, மந்த்லி மெம்பர்ஷிப்ன்ற மாதிரி இந்த மாதிரி காட்டும். இந்த weekly membership நீங்கள் கிளிக் பண்ணிட்டு அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் வந்துட்டு அந்த ஒரு டிக் ஐக்கான் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த டிக் ஐக்கானை நீங்கள் வந்துட்டு எடுத்து விட்டோன்னே இதுதான் மெயினு. டிக் ஐக்கானை நீங்கள் எடுத்து விட்ட உடனே உங்களுக்கு வந்துட்டு லோட் ஆகும். அதாவது பர்ச்சேஸ் பண்ணணும். உங்களுக்கு வந்துட்டு எப்படி காட்டணும், அந்த டிக் ஐக்கான் எடுத்து விட்ட உடனே தான் இந்த மாதிரி தான் காட்டும். ஏழு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா அப்படின்ற மாதிரி. இதில் வந்துட்டு உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் நீங்கள் வந்துட்டு ரிடீம் கோடாக ரிடீம் கோடு உங்கள்கிட்ட இருந்தாலுமே இந்த ரிடீம் கோடை வச்சு இதில் நீங்கள் போட முடியாது. ஜிபே இல்லைன்னா வந்துட்டு ஃபோன்பே வச்சு மட்டும்தான் உங்களால் இதில் வந்துட்டு போட முடியும். நான் வந்துட்டு இது ஃபோன்பேயில் வந்துட்டு நான் இதை வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுறேன் பாருங்கள். நான் ஆல்ரெடி நான் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணதுனால இது வந்துட்டு ஒரு ஒருத்தர் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ண ஒரு வீடியோ தான் இது. வீடியோ கிளிப்பை தான் ஆட் பண்ணுறேன்.
இப்போ பாருங்கள், அவர் வந்துட்டு அவரோட வந்துட்டு பாஸ்வேர்டை போட்டு அவரோட யூபிஐ அக்கௌண்ட். இப்போ பாருங்கள், உங்களுக்கு அந்த பர்ச்சேஸ் வந்துட்டு இப்போ அவர் வந்துட்டு பண்ணி முடிக்க போகிறார். பண்ணி முடிச்சோடனே ப்ராசஸிங் அப்படின்ற மாதிரி லோட் ஆகிக்கிட்டு இருக்குது. லோட் ஆனவுடனே அவருக்கு வந்துட்டு இந்த ஃபோன்பேக்குள்ளே வந்துட்டு இப்போ வந்துட்டு லாகின் ஆகுது. வெயிட் பண்ணுங்கள். லாகின் ஆனவுடனே அங்கே வந்துட்டு அவர் வந்துட்டு அவரோட பாஸ்வேர்டை வந்துட்டு அவர் என்ட்ரு பண்ண உடனே அவருக்கு வந்துட்டு இந்த ஒரு ஆஃபர் வந்துட்டு கிளைம் ஆயிரும். எஸ், இப்போ பாருங்கள், அவர் வந்துட்டு அவரோட ஃபோன்பேக்குள்ளே தான் இருக்கார். ஃபோன்பேக்குள்ளே இந்த ஏழு ரூபா தொண்ணூத்தஞ்சு பைசா அப்படின்றத இப்போ அவரோட வந்துட்டு அவர் பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ண உடனே இப்போ கேமுக்குள்ளே வந்தோடனே உங்களுக்கு இந்த மாதிரி எஸ்ஆர் நோ தேங்க்ஸ்ன்ற மாதிரி கொடுத்துட்டு இந்த டாப் டு ஒன் ஜாயின் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இதையும் நீங்கள் வந்துட்டு கிளிக் பண்ணி விட்ருங்க. கிளிக் பண்ண உடனே ஓகே, உங்களுக்கு அவ்வளோதான். மந்த்லி weekly membership நீங்கள் வந்துட்டு போட்டாச்சு. இந்த மாதிரி ஈஸியாகவே உங்களோட அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்துட்டு வெறும் ஏழு ரூபாயிலே weekly membership வந்து போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்துட்டு உண்மையிலே யூஸாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இன்னொரு ஒரு வீடியோவில் வந்துட்டு பார்க்குற வரைக்கும் okay, tata, bye bye guys.